அரத்திப்பழம் ஆப்பிள். இலங்கை வழக்கில் அப்பிள் அல்லது குமளி என்பது வருடத்திற்கொரு முறை இலையுதிரும் ரோசாசிட்டே குடும்பத் தாவரமாகும். சுவைமிக்க இதன் பழம் குமளிப்பழம், ஆப்பழம், சீமையிலந்தம்பழம், அரத்திப்பழம், ஆப்பிள் அல்லது அப்பிள் என அழைக்கப்படுகின்றது. பழுத்த ஆப்பிள் வெளிப்புறம் பெரும்பாலும் சிவப்பாகவும் சில இரகங்களில் இளம்பச்சை அல்லது மஞ்சளாகவும் காணப்படும். ஆப்பிள் பழத்தின் தோல் மெல்லியதாயும் பழச்சதை உறுதியாகவும் இருக்கும். சதையின் உள்ளே சில சிறு விதைகள் இருக்கும். மத்திய ஆசியாவில்தான் ஆப்பிள் முதலில் பயிர் செய்யப்பட்டது. தற்போது ஆப்பிள் உலகின் எல்லாவிதமான குளிர் பகுதிகளிலும் வளர்க்கப்படுகிறது. ஆப்பிளின் அறிவியல் பெயர் மாலஸ் சுப்பிஸ். ஆப்பிள் மற்ற பழங்களைப் போல பெரும்பாலும் சமைக்கப்படாமலேயே சாப்பிடப்பட்டாலும் அது பல பதப்படுத்தப்பட்ட உணவு வகைகளிலும் பயன்படுத்தப்படுகிறது. ஆப்பிளைக் கொண்டு பழரசங்களும் சிடர் என்ற பானமும் தயாரிக்கப்படுகின்றன. சீனா உலகின் மிகப்பெரிய ஆப்பிள் உற்பத்தியாளர் சீனா. அமெரிக்கா. அமெரிக்காவும் ஆப்பிள் உற்பத்தியில் முன்னணி நாடுகளில் ஒன்றாகும். வாஷிங்டன், நியூயார்க் மற்றும் மிச்சிகன் ஆகிய மாநிலங்கள் பெரிய அளவில் ஆப்பிள் உற்பத்தி செய்கின்றன. பிரான்ஸ். பிரான்ஸ் ஐரோப்பாவின் மிகப்பெரிய ஆப்பிள் உற்பத்தியாளர். இத்தாலி. இத்தாலியும் ஆப்பிள் உற்பத்தியில் முக்கிய பங்கு வகிக்கிறது. துருக்கி. துருக்கியும் குறிப்பிடத்தக்க அளவில் ஆப்பிள் உற்பத்தி செய்கிறது. இந்தியாவில் ஆப்பிள் பெருமளவில் சாகுபடி செய்யப்படுகிறது. இந்தியாவில் உற்பத்தி செய்யப்படும் ஆப்பிள்கள் தரம் மற்றும் சுவைக்கு பெயர் பெற்றவை.